வேறு எது பாரு
இல்லை, 10 வருஷம் மாத்திரை போட்டு.
தூக்கமே அப்படியா? வயசு என்ன ஆகுது?
31.
31. என்ன படிச்சிருக்கியா?
பிபி.
பிபிஏவா? இது வேலை பார்க்கலா?
இல்லை, மளிகை கடை தான்.
மளிகை கடை நடத்துகல்ல? மளிகை கடை நடத்தி உழைச்சி உறக்கம் வர மாட்டாங்க. ஏன் தெரில, ஏதாச்சும் கற்பனையிலே போய்கிட்டே இருக்கா?
அதே தான் சார், ஃபோனை பார்த்துக்கிட்டு ஏதாவது பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு.
ஆ
ஒரு தடவை கல்யாணம் பண்ணால் டைவர்ஸ் ஆகிடுச்சு.
அப்படியா? எதுக்கு, எதனால்?
இங்கே பக்கத்தில்.
ஆ
குறைபாடு இருக்கு, குறைபாடு இருக்கு. குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் குறைபாடு, குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் குறைபாடு.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி, ரைட்டு. பேர் என்ன வேறு?
கருப்புசாமி.
கருப்புசாமி. எந்த ஏரியா?
மணியாச்சு.
மணியாச்சியிலேருந்து வரையில? ஆமாம். ஓ, அந்த அன்னைக்கு பேசின பையனா நீ? சரி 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 சரி. வணங்கி நின்று. ஓம் அகத்தீசாய நமக.
இன்றைய சஷ்டி நாள் துவங்கி வரும் காலத்தில் வரும் வளர்பிறை சஷ்டி 6 எண்ணிக்கையில் தவறாது சிவசபை நாடி வந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண அகத்தியன் உணர்த்துகின்றோம், ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இன்றிலிருந்து துவங்கி வருகின்ற 6 சஷ்டி வளர் நிலையில் வருகின்ற சஷ்டி. அதற்கு இடையில் ஒவ்வொரு அதிகாலை வேலையிலும் சூரிய உதயத்திற்கு முன்பாக சபையிருக்கும் திசை நோக்கி மூவேழு முறை அகத்திய நாமத்தினை அதிகாலை வேலைதனில் உச்சரித்து சிவமகா வாலை சித்தன் கரத்திலிருந்து பெறுகின்ற திருநீற்று சாம்பலினை தன் நெற்றியில் இட்டு ஒரு குவளை நீரில், ஒரு சிறு குவளை சுத்தமான நீரில் சிறிதளவு
விபூதி விபூதி.
மூன்று அளவு அதனை எடுத்து அக்குவளை நீரினை 3 சிட்டிகை அளவு அதில் கலந்து 3 அளவில் அதனை பருகிவிட வேண்டும். ஒரு குவளையில் இருக்கும் நீரை 3 முறையாக, ஒரு குவளையில் கலக்கும் நீரை 3 முறையில் பருகிவிட வேண்டும்.
3 தடவை.
மூன்றாவது முறை காலியாக வேண்டும். அது அவ்வாறு அனுதினமும் அதிகாலை பொழுதில் அதனை கையாள அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். படிப்படியான மாற்றங்கள் நிகழும். நேற்றிரவு எங்கு நீர் உறங்கினாய்? இல்லமதில்.
வரும் சஷ்டி நாளன்று அது தேய்பிறை நாளாக இருந்த பொழுதும் இங்கு வந்து இரவு அயர்ந்து உறங்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம் உமக்கு. இங்கு நீர் உறங்க தயாராகின்ற பொழுது யாம் கூறியவாறு அகத்திய நாமத்தினை மூவேலு முறை, சிவமகா வாலைச்சித்த நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து திருநீருதனை யாம் கூறியவாறு சுத்தமான நீரில் 3 சிட்டிகை அளவு கலந்து 3 மடங்காக அதனை பருகி எந்த மாத்திரையும் எடுத்து கொள்ளாது அயர்ந்து உறங்க அகத்தியன் ஆணையிட்டு ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகதி. ஓம் அகத்தீசாய நம.